குவைத்தில் கிரிக்கெட் திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. அரபு தேசமான ஸ்கை ரைடர், தேமுதிக குவைத் பிரிவு இணைந்து நடத்திய கிரிக்கெட் போட்டி ஏப்ரல் நான்காம் தேதி தொடங்கி ஜூலை நான்கு இறுதிப் போட்டியும் வெற்றிக்கோப்பை வழங்கும் விழாவும் நடைபெற்றது. ஸ்கை ரைடர் ஒருங்கிணைப்பாளர்கள் M.J.அசீப் இக்பால், H.சீனி சாதிக், H.ஹாலீத் ஆகியோர் ஏற்பாடு செய்த போட்டியில் முதல் பரிசை பெற்ற பயான் லூப்பர்ஸ் அணிக்கு வெற்றிக்கோப்பை மற்றும் பரிசு தொகையை வழங்கினார் தேமுதிக குவைத் பிரிவு செயலாளர் மாலிக் அன்சாரி. இரண்டாம் இடத்தை பிடித்த தமிழ் தண்டர் அணிக்கு வெற்றிக்கோப்பை மற்றும் பரிசு தொகையை கழக பொருளாளர் ஏ டி முருகன் வழங்கி சிறப்பித்தார். இதில் தேமுதிக குவைத் பிரிவு துணைச் செயலாளர் A Palani, K Karunakaran, P Vijayakanth, R Ahmed Sharif மற்றும் ஏராளமான கிரிக்கெட் ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர். குவைத் செய்திகளுக்காக Ajith Kumar.
और थोड़ा सा चिल्ला।
ஆசிப் இக்பால் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். போட்டியில் சிறந்த பத்து பந்து வீச்சாளராக இருந்த நமது அன்பு வீரர் சோனி அவர்களை ஆலிப் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அடுத்ததாக அடுத்ததாக சிறந்த ஃபீல்டர் அவர்கள் இக்பால் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சென்னை எக்ஸ்பிரஸ் இக்பால் அவர்களை அதை வழங்குவதற்காக ஸ்கை ரைடர் நமது சீனி சாதிக் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். இந்த விளையாட்டு போட்டியின் சிறந்த பேட்ஸ்மேன் அவர்கள் ஆசாம் ஆசாம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். நேரம் வந்துவிட்டது. நாம் கடந்த மூன்று மாதங்களாக விளையாண்டு இன்று இறுதிப் போட்டி நடந்து முடிந்திருக்கிறது. இதில் இரண்டாம் பரிசு, அதாவது இரண்டாவது, அதாவது வெற்றி என்பது எல்லாம் ஒன்றுதான். அதில் முதல் யார், இரண்டாம் யார் என்பதுதான். அதில் இரண்டாவதாக வந்த நமது தமிழ் தண்டர்ஸ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மாலிக் அன்சாரி அவர்கள் ஏடி முருகன் அவர்கள்.
கரெக்டாக இருக்கு அப்படின்னு இல்லை. ஆல்ரெடி பதினொன்று இருக்கு.
பாத்தி ஓ கூப்பிட்றாப்ல பாத்தி.
நாம் இந்த இறுதிப் போட்டியில் சாம்பியன் பட்டத்தை வென்ற பயான் தண்டர்ஸ் அவர்களுக்கு கப்பு வழங்குவதற்காக தேமுதிக பொறுப்பாளர் அண்ணன் முருகன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.